அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் 9 வயது மாற்றுத்திறனாளி சிறுமி ஒருவர் தொலைந்து போன ஒரு மணி நேரத்திற்குள் அஜ்மான் காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரது குடும்பத்தினரிடம் பாதுகாப்பாக மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அல் மதினா விரிவான காவல் நிலையத்தின் தலைவர் கர்னல் கைத் கலிஃபா அல் கஃபி அவர்கள் கூறுகையில், அல் ரசிதியா பகுதியில் வழக்கமான பாதுகாப்பு ரோந்து பணிக்காக சென்றபோது குழந்தையை கண்டதாகவும், பின்னர் அந்த குழந்தையை அமைதிப்படுத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றதாகவும், அஜ்மானில் உள்ள சமூக ஆதரவு மையத்தை சேர்ந்த சமூக சேவகர் ஒருவர் அந்த சிறுமியை கவனித்துக் கொள்ள வந்ததாகவும் அல் கஃபி கூறியுள்ளார். இது குறித்து தொடர்ந்து பேசிய அவர், 30 நிமிடங்களுக்கு பிறகு கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டு அவரது குடும்பத்தினரை கண்டுபிடித்து ஸ்டேஷனில் குழந்தை இருப்பதை பற்றி அவர்களுக்கு தெரிவித்ததாக கூறியுள்ளார். மேலும் குழந்தை பூரண ஆரோக்கியத்துடனும் நலனுடனும் இருப்பதாக தெரிவித்த அல் கஃபி, குழந்தையை பாதுகாப்பாகவும் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை எப்போதும் கண்காணிப்பதாகவும், குழந்தைகளை பாதுகாக்கவும் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை எப்போதும் கண்காணிக்கவும் குடும்பங்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். துபாயில் மெட்ரோ பேருந்துகள், டிராம்கள் மற்றும் வாட்டர் பஸ்கள் என எந்த பேருந்து சேவைகளில் பயணித்தாலும் பணம் செலுத்த நோல் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நோல் கார்டில் குறைந்தபட்ச பேலன்ஸ் இருந்தால் மட்டுமே பயன்படுத்த முடியும். அதாவது மெட்ரோ டிரான்சிட் நெட்வொர்க்கில் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு பயணிகள் தங்கள் நோல் கார்டில் 15 திராம்ஸ் இருப்பு வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் எமிரேட்டின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமானது நோல் கார்டுகளுக்கான குறைந்தபட்ச டாப் அப் தொகையை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக RTA வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி ஜனவரி 15 முதல் நோல் கார்டுகளுக்கான குறைந்தபட்ச டாப் அப் 20 திராம்ஸாக இருக்கும் என கூறியுள்ளது. தற்சமயம் நோல் கார்டுகள் குறைந்தபட்சம் 5 திராம்ஸ்களுக்கு டாப் அப் செய்யப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. துபாயில் பொது போக்குவரத்து மட்டுமின்றி டாக்ஸி கட்டணம், பார்க்கிங், துபாய் பொது பூங்காக்கள், எத்திகாட் அருங்காட்சியகம் மற்றும் நகரை சுற்றியுள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட கடைகள், உணவகங்கள் மற்றும் கடைகளுக்கு செலுத்த இந்த நோல் கார்டு பயன்படுத்தப்படுகிறது. நீங்கள் எமிரேட் முழுவதும் உள்ள RTA ticket விற்பனை இயந்திரங்கள், சோலார் டாப் அப் மிஷின்கள் மூலமாகவோ நோல்பே ஆப் வழியாகவோ உங்கள் நோல் கார்டுகளை டாப் அப் செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் RTAவால் கொண்டுவரப்பட்ட நோல் பிளஸ் விருப்பமும் உள்ளது. இந்த நோல் கார்டை பயன்படுத்தி நீங்கள் கட்டணம் செலுத்தும் போது வெகுமதி புள்ளிகளும் சிறப்பு சலுகைகளையும் பெறலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமான RTA சாலை பயனர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சுமார் 278 மில்லியன் திராம் செலவில் சாலைகளில் தெரு விளக்குகள் அமைக்கப்படும் என அறிவித்துள்ளது. துபாய் ஊடக அலுவலகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி எமிரேட் முழுவதும் 40 பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் துபாயின் தெருவிளக்கு திட்டமானது 2023 முதல் 2026 வரை உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் துபாயின் வளர்ந்து வரும் மக்கள் தொகையின் தேவைகளை பூர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. அமீரகத்தில் பொது இடங்களில் புகைப்படம் எடுப்பதற்கான வழிகாட்டுதலும் விதிமுறைகளையும் அபுதாபி நீதித்துறை ஆணையம் வெளியிட்டுள்ளது. சில நடைமுறைகள் பாதிப்பில்லாததாக தோன்றினாலும் அவை மற்றவர்களின் தனி உரிமையை மீறுவதாக ஆணையம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி காட்சிகள் மற்றும் கூட்டங்கள் உட்பட பொது இடங்களில் தனிநபர், கூட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளை புகைப்படம் எடுக்கும்போது விதிகள் மற்றும் கொள்கைகளை கடைபிடிக்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி தனிநபர் அல்லது அவர்களின் குழந்தைகளை புகைப்படம் எடுப்பதற்கு முன்பு அனுமதி பெற வேண்டும். திருமணங்கள் மற்றும் குடும்ப கொண்டாட்டங்களின் தனி உரிமையை மதிக்க வேண்டும். மற்றவர்களின் சொத்துக்களை புகைப்படம் எடுப்பது உங்கள் மீதான நம்பிக்கை இழக்க ஒரு காரணமாக இருக்கும். விபத்துக்களை படம் பிடிப்பது போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிப்பதுடன் பிறரின் தனி உரிமையை ஆக்கிரமிக்கிறது என கூறியுள்ளது. ஆகவே அமீரகத்தில் அனுமதியின்றி யாருடைய படத்தை எடுக்க அனுமதி இல்லை என்றும், ஏனெனில் அது அவர்களின் தனி உரிமையை மீறுவதாக கருதப்படுகிறது. இதன் பொருள் யாருடைய அனுமதியின்றி ஒருவரின் படத்தை எடுத்தாலும் சட்ட ரீதியிலான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதாகும். அத்துடன் அமீரக சட்ட எண் 73 படி பிறரது ஒப்புதல் இல்லாமல் படம் எடுக்க அனுமதி இல்லை. ஒருவர் மற்றொரு நபரின் புகைப்படம் அல்லது வீடியோவை தற்செயலாக எடுத்திருந்தாலும் அனுமதியின்றி வெளியிடவோ பகிரவோ அனுமதி இல்லை என்றும், அவ்வாறு மீறினால் அந்த நபருக்கு அபராதம் விதிக்கப்படுவதுடன் 6 மாதங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்திய பட்ஜெட் விமான நிறுவனமான இண்டிகோ தனது அனைத்து உள்நாடு மற்றும் சர்வதேச விமானங்களிலும் எரிபொருள் கட்டணத்தை நீக்குவதாக அறிவித்துள்ளது. எனவே இண்டிகோ விமானங்களில் டிக்கெட் விலை மலிவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏவியேஷன் டர்பைன் ஃபியூல் விலைகள் அதிகரித்து வரும் நிலையிலும் அதன் விலைகள் மாறும் நிலையில் இருப்பதால் எரிபொருள் விலைகள் அல்லது சந்தை நிலவரங்களில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றவாறு கட்டணங்கள் மற்றும் தொடர்புடைய கூறுகள் தொடர்ந்து மாற்றியமைக்கப்படும் என இண்டிகோ விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதில் எரிபொருள் விலைகளின் நிலையற்ற தன்மையால் ஏற்படும் சவால்கள் உள்ளபோதிலும் விமான நிறுவனம் அதன் வாடிக்கையாளர்களுக்கு மலிவான மற்றும் தொந்தரவு இல்லாத பயண அனுபவங்களை வழங்குவதில் உறுதியுடன் இருப்பதாக இண்டிகோ விமான நிறுவனம் கூறியுள்ளது.
துபாயில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணி முதல் ஜனவரி 1ஆம் தேதி காலை 6 மணி வரை புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது துபாய் காவல்துறை மொத்தம் 14,148 அழைப்புகள் வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து துபாய் காவல்துறையின் பொது கட்டுப்பாட்டு துறையின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தின் இயக்குநர் கூறுகையில், 13,078 அழைப்புகள் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்திற்கு வந்ததாகவும், 1070 அழைப்புகள் அவசரமில்லா வழக்குகளுக்கான கால் சென்டருக்கு விநியோகிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் அனைத்து விசாரணைகளுக்கும் உடனடியாக பதிலளித்ததாகவும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமானது கூறியுள்ளது. அதே சமயம் முக்கிய உலகளாவிய நிகழ்வுகளை நடத்துவதில் துபாயின் முன்னோடி நற்பெயருக்கு ஏற்ற வகையில் கொண்டாட்டங்களை வெற்றிகரமாக ஒழுங்கமைப்பதில் பங்களித்து பல்வேறு ஊடக தளங்களில் வெளியிட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்றி நியமிக்கப்பட்ட கொண்டாட்ட பதிவுகளுக்கு முன்னோடி செல்வதற்கான பொதுமக்களின் ஒத்துழைப்பையும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். 16,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கதவு காற்றில் திடீரென அடித்து செல்லப்பட்டதால் விமானத்திற்குள் இருந்த பயணிகள் கடும் பீதியடைந்துள்ளார்கள். அமெரிக்காவின் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 737 மேக்ஸ் 9 என்ற விமானமானது அமெரிக்காவின் ஓரிகானிலிருந்து கலிபோர்னியாவின் ஒண்டாரியாவிற்கு விமானம் புறப்பட்டது. இதில் 174 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்கள் பயணித்துள்ளார்கள். இந்த நிலையில் விமானம் டேக்கப் ஆன சிறிது நேரத்தில் திடீரென விமானத்தின் ஜன்னல் ஒன்று வெடித்து சிதறியது. இதில் ஜன்னல் ஓரத்தில் இருந்த குழந்தை வெளிக்காற்றால் இழுக்கப்பட்டதில் அந்த குழந்தையின் சட்டை கிழிந்ததாகவும் சில பயணிகளின் செல்போன் போன்ற கையிலிருந்த பொருட்கள் அந்த ஜன்னல் வழியாக வெளியே இழுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஜன்னலுக்கு அடுத்துள்ள இருக்கை ஒன்று சிதறியதாகவும் இதனால் விமானத்தில் இருந்த பயணிகள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். இந்த நிலையில் அவர்களுக்காக ஆக்சிஜன் பைகள் மூலம் சிலர் சுவாசிக்க தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. இக்கட்டான சூழலை சமாளிக்க விமானிகள் போர்ட்லாண்ட் சர்வதேச விமான நிலையத்தில் அவசர அவசரமாக விமானத்தை தரையிறக்கியுள்ளார்கள். இந்த விமானத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து உலகின் மிகவும் பிரபலமான விமான மாடல்களில் ஒன்றான போயிங் 737 மேக்ஸ் வகை விமான குறித்த தகவல்களும் பாதுகாப்பு சிக்கல்களும் சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. 16,000 அடி உயரத்தில் நடந்த இந்த சம்பவத்தால் விமானத்திற்குள் இருந்த அலைபேசி உள்ளிட்ட பொருட்கள் காற்றில் அடித்து செல்லப்பட்டது. ஜன்னலோரத்தில் பயணிகள் யாரும் அமர்ந்திருக்கவில்லை என்றாலும் இருக்கையில் அமர்ந்திருந்த சிறுவனை காற்று இழுத்த போதும் இருக்கையோடு சீட் பெல்ட் பிணைக்கப்பட்டிருந்ததால் விபரீதம் தவிர்க்கப்பட்டது. ஒருவேளை ஜன்னல் அருகே உள்ள இருக்கையில் யாரேனும் அமர்ந்திருந்தாலோ அல்லது இருக்கைக்கு அருகில் சீட் பெல்ட் அணியாவிட்டாலோ இந்த சம்பவம் வேறு மாதிரியாக முடிந்திருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.